ப்ரொடெக்ட் பண்றதுக்கு டாக்டர் அர்ச்சனாவால கூட முடியாதுடா. ஏன் தெரியுமா? ஆ? டாக்டர் அர்ச்சனா எங்க நின்றாலும்னா டாக்டர் அர்ச்சனாவே தூக்குறதுக்குடா எங்கன பொடியங்கள் தாண்டா டீலே வந்திருக்குது. இல்ல, சீரியஸ் தான் நான் சொல்றேன், நான் நேரே சொல்றேன் உனக்கு. டாக்டர் அர்ச்சனாவை தூக்குறதுக்குடா கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இப்ப வரைக்கும்னா ஒரு 25 கோடிக்கு மேல டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்குடா. எங்கன பொடியங்கள்டா இருக்கு. சரியா? டாக்டர் அர்ச்சனாவாலேயே முடியாது. ஆனா எனக்கு என்ன தெரியுமா, கௌசி.
Good morning. விடிய காலமே நல்ல மெசேஜோடு உங்களை ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இந்த ஃபுல் ஆடியோ வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. சம்பந்தப்பட்ட நபர் வந்து கிளிநொச்சியில் வந்து ஒரு செஸ் அகாடமியை நடத்துகிறாருன்றும், மற்றது வந்து அவர் வந்து ஒரு ஆவா குழுக்களோட சம்மந்தப்பட்டிருக்கிறார் என்றும் கன தகவல் வந்து மாறி மாறி அனுப்பி கொண்டிருக்கினோம். இந்த ஆடியோ ரெக்கார்டிங் வந்து ஃபுல்லாக நான் சிஐடி கொடுப்பேன். போலீஸ்லேயும் வந்து நான் இன்றைக்கு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுவேன். நான் நினைக்கிறேன் இது வந்து நான் நேற்று இவரை சந்திக்க போகிறேன் என்று சொன்ன பிறகுதான் இந்த ஆடியோ ரெக்கார்டிங் வெளியாயிருக்கு. ഇതിൻ്റെ உண்மைத்தன்மை, இந்த சம்பந்தப்பட்ட, நான் நினைக்கிறேன் இவரோட பேரை சொல்ல விரும்பல. கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு பெரிய செஸ், யாழ்ப்பாணம் வடக்கு மாகாணத்தின் ஒரு செஸ், என்ன சொல்கிறது, ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒரு ஒன்றுண்ட இன்ஸ்ட்ரக்டர்ன்னு சொல்லி தான் எனக்கு சொல்லியிருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த சம்மந்தப்பட்ட தம்பியோட நான் கல தடவை ஃபோனில் கதைச்சிருக்கிறேன் அவர்கிட்ட பர்சனல் விஷயமா. அது சம்பந்தமான விஷயம் இவரா அவராண்டு எல்லாத்தையும் தேடி பிடிச்சிட்டு நாங்கள் வெகு விரைவில் வந்து நான் கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுவேன். இது இவர் சம்பந்தமாக கணக்க வீடியோக்களும் முதல்ல வந்திருக்குது, ஆடியோக்கள். ஆனால் இவர் யாரென்று உறுதிப்படுத்தலை. பட் இவர் இந்த முறை வந்து தெளிவாக கதைச்சிருக்கிறார். தன் பேரெல்லாம் சொல்லியெல்லாம் கதைச்ச ஃபுல் ரெக்கார்டிங். நான் அவர்கிட்ட பாதுகாப்பு கருதி நான் இதை போடையில, அவர்கிட்ட பேர் என்னென்னு போடையில. பட் அதை வெகு சூன், அதாவது வெகு விரைவில் வந்து சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு நினைக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட ஒரு தமிழ் அரசியல்வாதியின் பின்புலம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். சம்பந்தப்பட்ட ஒரு தமிழ் பிரபல்யமான ஆடிக்கூழ் விற்கிற ஒரு அரசியல்வாதிக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதை நாங்கள் தேடுவோம். Thank you so much, Doctor Ramanathan Archuna.